அனைவருக்கும் வணக்கம். நடைமுறையில் இருந்த 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை செல்லாது என பிரதமர் Modi அறிவித்து அதற்கு பதில் புதிய 2000 ரூபாய் நோட்டை அறிமுகப்படுத்தினார். அந்த நோட்டில் மங்கள்யான் படம் இடம்பெற்றுள்ளது. அந்த மங்கள்யான் படம் இருக்கும் இடத்தில் கண்ணுக்கு தெரியாத நானோசிப் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நானோசிப் என்பது தனித்தனியாக இருக்கும்போது வேலை செய்வதில்லை. அதே சமயம் கட்டாக இருந்தால் 2000 ரூபாய் நோட்டுகளின் அழுத்தம் காரணமாக நானோசிப் விழித்துக் கொள்ளும் டெக்னாலஜியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுபோல பல நூறு கட்டுக்கள் ஒரே இடத்தில் இருந்தாலும் துரிதமாக எச்சரிக்கை சமிக்ஞை அனுப்பிவிடும். எந்த லொக்கேஷன் என்பதையும் காட்டும். அப்படி ஸ்கேன் செய்த போதுதான் சேகர் ரெட்டி மற்றும் ராமமோகன் ராவ் வீடுகளில் இருந்து சமிக்ஞைகள் தொடர்ந்து போனதாம். இதுபோல சென்னையில் மட்டும் 428 லொக்கேஷன்களில் அவசர சமிக்ஞைகள் வந்துள்ளது என்கிறார்கள். நாளை முதல் வேட்டை துவங்க இருப்பதாகவும் பிரதமர் Modi சொன்னது போல கருப்பு பண முதலைகள் தப்பிக்கவே முடியாது என்கிறார்கள். நல்லது நடந்தால் சரி. நன்றி.